Chennai City F M R Radio City ninety one point one.
எஸ்பிபியின் குரலில், வாலியின் வரிகளில், இசைஞானி இளையராஜாவின் இசையில் ஒரு கோலக்கிளி பாடல் ரேடியோ சிட்டியில்.
ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இம்போர்ட்டட் மாடலில் ஹை ஓம்னு ஒரு கிளாக்கு உள்ள ஒரு music system தான் பார்க்க போகிறோம். இந்த சிஸ்டத்தோட ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஐபேடு, ஐஃபோனு, டேப் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணி சாங்ஸை வந்து ப்ளே பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல லவுடான சவுண்டில் வரக்கூடியது, நல்லாவே இருக்கும். ஸ்டீரியோ எஃப்எம் உள்ளது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸு, எஃப்எம்மு, அதோட ஐபேடு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து யூஎஸ்பியும் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பின்னு தான் இருக்கும். நீங்கள் ஐஃபோன், ஐபேடு யூஸ் பண்ணுறதுக்கு. இன்கேஸ் அது உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தேர்ட்டி பின் மாடல் நீங்கள் சார்ஜர் கேபிள் யூஸ் பண்ணணும் போகணும், இல்லை ஐபேடை வேறு மாடலில் வேறு ஜென்ரேஷன் உள்ளது யூஸ் பண்ணணும்னா பின்னாடி யூஎஸ்பி கேபிள் இருக்கு இல்லையா, அந்த யூஎஸ்பி போர்ட்டில் அந்த சார்ஜர் கேபிளை கனெக்ட் பண்ணி நீங்கள் அதோட பேடில் உள்ள சாங்ஸையுமே நீங்கள் பண்ணலாம். இதில் வந்து இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த சின்ன பின் வந்து இப்போ சரியாக ஒர்க் ஆகலை, உள்ள ஸ்டிப்பு கட் ஆகிடுச்சு, அதனால் இது ஒர்க் ஆகலை. யூஎஸ்பி கேபிளில் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி ஐஃபோனு, ஐபேடு, ஐஃபோனு இந்த மாடல்ஸில் நீங்கள் வந்து சாங்ஸ் இதில் ப்ளே பண்ணிக்கலாம். நல்ல லவுடான சவுண்டில் நல்லா கிறிஸ்டல் கிளியராக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இதில் எஃப்எம்மும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டியூனிங் எஃப்எம் இருக்குது. ரெண்டு அலாரம் நீங்கள் இதில் செட் பண்ணிக்கலாம். அலாரத்து கூட பீப் சவுண்ட் ஆகட்டும், எஃப்எம் ரேடியோவாகட்டும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பேலன்ஸு, பேஸு, ஷார்ப் அப்படின்னு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற இதுவும் கொடுத்துருக்காங்க, செட்டிங்ஸும் கொடுத்துருக்காங்க. இது இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு டிசப்பாயின்ட் மட்டும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த volume up and down button மட்டும் கொஞ்சம் ப்ராப்பராக சரியாக ஒர்க் ஆகலை. பட் ஒர்க் ஆகுது, லாங் ப்ரெஸ் பண்ணால் ஒர்க் ஆகுது. மற்றபடி நல்ல கண்டிஷன், நீட் அண்ட் கிளியராக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இந்த music system உங்களுக்கு வேணும்னு நினச்சின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நம்ம வீடியோவிலையும் கான்டாக்ட் நம்பர் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது போல் இம்போர்ட்டட் மியூசிக் சிஸ்டத்தை பற்றி மேலும் வர வீடியோக்களை பார்க்க தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸை வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வர வீடியோக்களை பார்க்கலாம். Thank you friends.